அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் கடந்த பதிவுகள் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் நடக்க உள்ள குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர் வீடியோ பதிவுகளாக பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு இதை தான் செய்யணும் அப்படிங்கிற நுணுக்கம், அதாவது காரியத்தை கையேற்றி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு திறன். இன்னும் சொல்லணும்னா மிதுனத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, அதாவது உபயம் அப்படிம்பாங்க. உபயம்னா தன்னை சுற்றி என்ன சூழல்கள் இருக்கோ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னையை வந்து உருவாக்கி அந்த வாழ்க்கையை கடத்தி வரக்கூடிய மிதுன ராசி நேயர்கள். இப்படிதான் ஜோதிடத்துல பலன். அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம், பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், இந்த ரெண்டு வீடுகளுக்கு அதிபதி ராசிக்கு மிதுனத்துக்கு. இவர் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசியோட ஏழாவது பாவ, அதாவது ராசியோட பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தார், மேசத்துல. இந்த குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி தமிழுக்கு, ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த பெயர்ச்சி எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஏழுக்கு அதிபதி பதினொன்னுக்கு அதிபதி, ஏழுக்கு அதிபதி பத்துக்கு அதிபதி பதினொன்னு நின்னா யோகம், மனைவியால் லாபம், சிலருக்கு வேலையில் உயர்வு, தொழில் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி, இதெல்லாம். இன்னும் சொல்லணும்னா அஷ்டமத்து சனியோட தாக்கத்திலிருந்து வெளிவந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த குரு பெயர்ச்சி ஏதோ ஒரு சில நன்மைகளை செஞ்சது அப்படிங்கிறது உண்மை. இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த நடக்க இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலன் செய்யும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதாவது ஏழாம் அதிபதி, அதாவது இப்படி எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்க, கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டுல வருது இல்லையா? ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலை பார்க்கக்கூடியவங்களா, ஒரே இடத்துல இருந்து குடும்பத்துல வந்து வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு தொழில் அல்லது வேலை சார்ந்த இடமாற்றத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் செய்யும். ஆண் அல்லது பெண் ரெண்டு பேருமே வீட்டில் வேலைக்கு போறவங்களா இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி ஒரு பன்னிரெண்டு அப்படிங்கிறதே வந்து பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டாவது விஷயம் என்னவா வரும் அப்படின்னா வந்து வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து வெளியூர் வெளிநாடு பயணம் மூலியமாக தொழில் செய்ய, அதாவது சம்பாதிக்க போகக்கூடிய அமைப்பும் உண்டு.
அடுத்து இங்கே வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், பத்தாம் அதிபதி பனிரெண்டுக்கு மாறுறார் இல்லையா? தொழிலில் கொஞ்சம் வருமான குறைவு வர்றதுக்கு தொழில் செய்யும் நபர்களுக்கு பலன் உண்டு. அப்போ ஏழாம் அதிபதி பனிரெண்டுல போகிறதோ பத்தாம் அதிபதி பனிரெண்டுல போகிறதோ மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு யோகம்னு சொல்ல முடியாது. அதாவது நான் இப்போ சொல்றது வந்து என்ன தீமைகள் அப்படிங்கிறத முதல்ல நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், நன்மைகள் பின்னாடி சொல்லப்படும். எதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத தான் என்ன பண்றோம் இப்போ நான் சொல்றேன். அப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுக்கு போறது அப்படிங்கிறதுனால கூட்டு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை புதிய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் மிதுன ராசி நேயர்களுக்கு இருந்ததுன்னா இந்த வருடம் வேண்டாம். இந்த வருடம் அப்படின்னு நான் அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்ல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் வரைக்கும், மே வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஏன்னா மேலே குரு பெயர்ச்சி இருக்குது. அப்போ இந்த ஒரு வருட காலம் மிதுன ராசி நேயர்கள் புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம், கூட்டு தொழில்கள் தொடங்க வேண்டாம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் தொழில் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் இந்த வருடம் செய்யக்கூடிய தொழிலில் முதலீடு அதிகம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களையும் குறிக்கும். அப்போ அதனால நண்பர்களுக்கு நான் கொஞ்சமாக கடன் தொகை வாங்கி கொடுக்க போகிறேன், இல்லை என் கையில் இருக்கக்கூடிய பணத்தை முதலீடாக கொடுக்க போகிறேன்னு அதுவும் வேண்டாம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த அளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நண்பர்களுக்கு கடன் கொடுப்பது, நண்பர்களோடு பண பரிவர்த்தனை வைத்துக் கொள்வதையும் தவிர்ப்பது சிறப்பு. மூணு விஷயம் முக்கியமானதாக நம்ம சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் இந்த வருஷம் வேணாம், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் முதலீடுகளை வந்து அதிகம் பண்ண வேணாம், ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நண்பர்களுக்கு பண பரிவர்த்தனை, கடன் வாங்கவோ கொடுக்கவோ ஜாமீன் போடவோ போகாதீங்க. இதெல்லாம் இந்த வருஷம் மிதுன ராசி நேயர்கள் செய்யக்கூடாதவை. என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். என்ன செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராசிக்கு பனிரெண்டில் வரக்கூடிய பகவான் த குரு பகவான், ராசிக்கு பனிரெண்டில் வரக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாவது பார்வையால் ராசியின் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நல்ல யோகம்னு எடுத்துக்கலாம். என்ன யோகம் அப்படின்னா, நாலுனா என்ன சொல்லுவோம்? வீடு, வண்டி, வா வாகனம், தாய். நாலுனா என்ன சொல்லுவோம்? வீடு, வண்டி, வாகனம், தாய். அப்போ நான் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன் ரொம்ப காலமாக, வீடு கட்டணும்னு நோக்கம் இருந்தால் இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் அந்த விரயத்தை பண்ணலை, ஏன்னா இது விரயத்துக்கான குரு பெயர்ச்சி, அதை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் பழைய வண்டி வச்சுருக்கேன், ரொம்ப காலமாக வண்டி வண்டி வாகனம் மாற்றணுங்கிற நோக்கம் இருந்தால் செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே அதாவது இது வரைக்குமே எனது தாயாரால் சின்ன சின்ன விரயங்கள் இருக்குது, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் தாயாருக்கு உடல்நலம் ச உடல்நலம் அதாவது தாயாரின் மூலியமாக வந்த விரயங்கள் நீங்கும்.
அடுத்து வந்து வீடு கொஞ்சம் பழைய வீடு சார், நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்குன்னு செஞ்சு சொன்னீங்கன்னா இந்த வருட குரு பெயர்ச்சி வீடு வண்டி வாகனத்தை பழுது பார்ப்பதற்கு உகந்த காலமாக உள்ளது. இதுக்கு ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜோதிடத்தில் குருபலம் சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் மிதுனராசி நேயர்களுக்கு திருமண பிரார்த்தமும் இருக்கு, பயப்பட வேணாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசியோட பன்னிரெண்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் சமசப்தமமாக ராசியோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் வரும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் இருந்ததுன்னா அது ரிலீஸ் ஆகும். அதாவது வேலையில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் பயணப்பட்டுக்கிட்டு ஒரு கேஸ் ஒன்று போகுது அப்படின்னா இந்த வருஷம் ஜெயிக்கிற அமைப்பு உண்டு. பங்கு வர்த்தகத்தில் இருக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பங்கு வர்த்தகத்தில் அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு மிதுன ராசி நேயர்கள் இருக்கும். வெளிநாட்டு வருமானம் பண்ணணும், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்ததுன்னா இந்த இந்த வருடம் வெளிநாட்டு பயணத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசியோட பன்னிரெண்டுல நிற்கக்கூடிய குரு பகவான் ராசியோட எட்டாம் இடத்தை பார்ப்பார். இது என்ன அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத பண வரவுகளுக்கு இது வழிவகை செய்யும். தொடர் லாட்டரி சீட்டு எடுக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு லாட்டரி வெளி யோகமும் உண்டு. நான் வெளிநாட்டில் ரொம்ப காலமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு குடியுரிமை அப்படிங்கிறது இன்னும் கிடைக்கல அப்படின்னா இந்த வருடம் முயற்சி செஞ்சீங்கன்னா குடியுரிமை வாங்கிக்கலாம். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள் என்னென்னலாம் சொல்கிறோம் அப்படின்னா வீடு, வண்டி, மனை, வாகனம் புதுப்பிப்பது யோகம். அதுக்கடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா வழக்குகளில் வெற்றி கொள்ளக்கூடிய யோகம். அடுத்து வந்து கேட்டீங்க அப்படின்னா வேலையில் உயர்வு, வேலையில் சிலருக்கு இடமாற்றம், இவையெல்லாம் யோகம். பங்கு வர்த்தகத்தில் உள்ளவர்களுக்கு லாபம் அதிகரிப்பு. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா வந்து வெளிநாடு பயணப்படணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க வெளிநாட்டு பயணத்துக்கு இந்த வருடம் பலன் உண்டு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டாம் இடம் வலுப்படுறதுனால திடீர் தன பிராப்தம் உண்டு. அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை பெறக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் இருக்கும். இவையெல்லாம் யோகம். செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது நண்பர்களுக்காக பண பரிவர்த்தனை, பணம் வாங்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது இந்த வருடம் வேணாம். அடுத்து வந்து கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லணும் அப்படின்னா வந்து கூட்டு தொழில் வேண்டாம். இந்த வருஷம் கூட்டு தொழில் முயற்சி வேண்டாம். அதுக்கப்புறம் கேட்டீங்க அப்படின்னா வந்து தொழில் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் மிதுனராசி நேயர்கள் இந்த வருடம் முதலீட்டை அதிகம் செய்ய வேண்டாம். கணவன் மனைவி இருவருமாக வேலைக்கு செல்லக்கூடிய குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு வேலையில் இடமாற்றம் வரவும் வாய்ப்பு உண்டு. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதகம் அப்படி, அதாவது யோகம் அப்படிங்கிறது இந்த வருஷம் மிதுன ராசிக்கு அறுபது சதவீதம்னு, கொஞ்சம் தீமைகள் அப்படின்னு எடுத்தோம்னா நாற்பது சதவீதம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். இதுல எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் என்ன சொல்லிட்டேன், டீட்டெயிலாக சொல்லிட்டேன். எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் ஏழு பத்துக்கு அதிபதி அப்படிங்கிறது பன்னிரெண்டுல வர்றதுனால தொழில் சார்ந்த விரயங்கள் இருந்தாலும் எந்த ஒரு விரயங்கள் இருந்தாலும் எதிர்கால வாழ்க்கைக்கு பயணப்படக்கூடியதாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.